ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? Welcome back to my channel. இன்றைக்கு இந்த வீடியோவில் ஸ்ரீலங்கன் டின் ஃபிஷ் கறி வந்து எப்படி செய்கிறேன்னு சொல்லி நான் உங்களுக்கு செய்து காட்டியிருக்கிறேன். இது வந்து புட்டு மற்றது சோறு எல்லாத்துக்குமே வந்து நல்லா இருக்கும் இந்த குழம்பு. மீன் ஒரு டேஸ்ட்டுன்னு சொன்னால் அந்த டின் ஃபிஷ்ஷில் வந்து இன்னொரு விதமான டேஸ்ட் இருக்குது. இதை வந்து சம்பல் கூட செய்வோம், டின் ஃபிஷ்ஷில் வந்து வர மாதிரி செய்வோம். கட்லட் எல்லாத்துக்குமே கூட இதுதான் யூஸ் பண்ணுவோம். ஸோ இதை வச்சு டேஸ்டியான ஒரு குழம்பு எப்படி செய்கிறேன்னு சொல்லி நான் உங்களுக்கு செய்து காட்டுறேன். ரெண்டு எங்களோட வீட்டில் வந்து நெத்தலி புட்டு செய்து நாங்கள். ஸோ அதுக்கு வந்து டின் ஃபிஷ் குழம்பு செய்து நாங்கள். மீன் வந்து வாங்க முடியாத நேரத்தில் வந்து இந்த டின் ஃபிஷ் குழம்பு வந்து செய்து சாப்பிட்டு பாருங்க, அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நான் உங்களுக்கு இது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செய்து காட்ட போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களாலேயும் ஈஸியாக டேஸ்டியாக இந்த மாதிரி டின் ஃபிஷ் குழம்பு வந்து செய்ய முடியும். ஸோ இப்போ எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி எடுங்க. அதோட ஒரு நெட்டு கறிவேப்பமில்லை, மூன்று நாலு உள்ளி பல், மற்றது வந்து ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாய். இப்போ முதல் வந்து பேனில் கொஞ்சமாக சன்ஃப்ளவர் ஆயில் சேர்க்கிறேன். முதல் வந்து கடுகு கொஞ்சம் போட்டு அதை நல்லா பொரிய விடுறேன். ஸோ கடுகு பொரிஞ்ச பிறகு நாங்கள் உள்ளி பல்லை வந்து நல்லா கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீள நீளமாகவோ இல்லாட்டி ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து அதை போட்டு வதக்கி எடுக்கிறேன். அது வந்து ஒரு கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்தால் காணும். அடுப்பை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேமில் விட்டிங்கன்னு சொன்னால் அது கருகாது, இல்லாட்டி உள்ளி வந்து கருகிடும். இப்போ ஒரு நெட்டு கறிவேப்பமில்லை சேர்த்துட்டு அதையும் வந்து லைட்டாக இருக்கா வதக்கி விடுவோம். ஸோ கறிவேப்பமில்லை தண்ணியில் நனைச்சிட்டு சேர்த்ததால் இந்த மாதிரி எண்ணெயில் வந்து தெறிக்குது. இப்போ ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாய் சேர்க்கிறேன். மற்றது வந்து ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயத்தில் வந்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொள்கிறேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தேன்னு சொன்னால் அதையும் யூஸ் பண்ணி கொள்ளுங்க. இப்போ இதோட வந்து கொஞ்சமாக பெருஞ்சீரகம் சேர்க்கிறேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா இருக்கா வதக்கி கொள்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவு பெருஞ்சீரகம் சேர்த்தா காணும். இப்போ இதுக்கு வந்து கொஞ்சமாக வெந்தயம் சேர்க்கிறேன். இந்த குழம்பு, மீன் குழம்பு, இறால் குழம்பு எல்லாத்துக்குமே வந்து வெந்தயம் சேர்த்து செய்தோம்னு சொன்னால் கறி வாசமாக இருக்கும். ஸோ வெந்தயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெந்தயம் எதுவும் கருகக்கூடாது. இப்போ ஒரு தக்காளி, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி வந்து நான் கட் பண்ணி சேர்க்கிறேன். நீங்கள் விரும்பினா தக்காளி பேஸ்ட்டுமே சேர்க்கலாம். வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வதக்கி கொள்ளுங்க. நான் கொஞ்சமாக வந்து உப்பு ஆட் பண்ணுறேன், கொஞ்சம் குயிக்காக வதங்கிடுமன்றதுக்காக. டின் ஃபிஷ் வாங்கிக்குள்ளேயே அதில் வந்து தக்காளி கெச்சப் சேர்த்தா வந்தது. நான் அது கறிக்கு எடுக்க இல்லை, தனியாக ஃபிஷ் மட்டும்தான் எடுத்தேன். நான் நீங்கள் வாங்கிக்கல தக்காளி கெச்சப் இல்லாததை சேர்த்து வாங்கலாம். அப்படி இல்லாட்டி தக்காளி கெச்சப் உங்களுக்கு பிடிச்சதுன்னு சொன்னால் நீங்கள் அதையே சேர்த்து கொள்ளலாம். நான் வந்து அதை எடுத்துட்டேன். இப்போ புளி வந்து கரைச்சி சேர்க்கிறேன். புளியோட தேவையான அளவு தண்ணி, உங்களுக்கு திக்காக வேணுமென்னு சொன்னால் அதுக்கு அளவான தண்ணி விடுங்க. இல்லாட்டி கொஞ்சம் குழம்பு மாதிரி வேணுமென்னு சொன்னால் கொஞ்சம் கூட தண்ணி விடுங்க. அதோட தேவையான அளவு உப்பும் ரெண்டு டீஸ்பூன் ஜெஃப்னா கறி பவுடரும் ஒரு அரை டீஸ்பூன் கிட்ட காஷ்மீரி சில்லி பவுடரும் கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்துட்டு நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணி இதை வந்து நல்லா கொதிக்க விடுறேன். நான் வந்து ரெண்டு டீஸ்பூன் தான் அந்த ஜெஃப்னா கறி பவுடர் சேர்த்து நான். நீங்கள் விரும்பினீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே காரம் வேணுமென்னு சொன்னால் சேர்த்து கொள்ளலாம். ஸோ இது வந்து நல்லா நாங்கள் கொதிக்க விடணும். ஃபஸ்ட்டு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதோட வந்து நீங்கள் தேங்காய் பால் ஆட் பண்ணலாம், அப்படி இல்லாட்டி க்ரீம் ஆட் பண்ணலாம். நான் வந்து இங்கே திக்னஸுக்காக ஒரு க்ரீம் தான் யூஸ் பண்ணுறேன். நான் நீங்கள் இந்த தண்ணிக்கு பதிலாக ஃபுல்லாகவே தேங்காய் பாலில் குக் பண்ணலாம். அது இன்னுமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஜெஃப்னால ஒத்தன்டிக்காக அப்படி தான் செய்கிறேன் நாங்கள். இங்கே தான் வந்து தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு நான் வந்து பால் சேர்க்குறேன் அல்லது க்ரீம் சேர்க்குறேன் திக்னஸுக்காக. இப்போ வந்து ஒரு டின் ஃபிஷ் எடுத்தேன் நான். அதில் வந்து ரெண்டு மீன் துண்டு வந்தது. அதை வந்து மேல் தோல் எல்லாத்தையும் நான் வந்து எடுத்துட்டு இந்த மாதிரி நடு முள் எல்லாத்தையும் எடுத்துட்டு பீஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு மீனை வந்து நாலு பீஸாகவும் எனக்கு ரெண்டு மீன் வந்து எட்டு பீஸாகவும் வந்தது. ஸோ முள்ளோட மேல் தோலோட செய்கைகளை சில நேரம் வந்து கசக்கிற மாதிரி இருக்கும். அதால் அதை கொஞ்சம் எடுத்துகிட்டு செய்தீங்கன்னு சொன்னால் நல்லா இருக்கும். டக்குன்னு சாப்பிடலாம், மினக்கெடு தேவையில்லை முள் எடுத்துக்கொண்டு. இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட நான் மீடியம் ஃப்ளேமில் விட்டு கொதிக்க விட்டுட்டு இப்போ இறக்கிட்டேன். இறக்கின உடனே மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா திக்காக வந்து ஒரு கிரேவி மாதிரி ஃபோம் ஆகி இருக்கும். டின் ஃபிஷ்ன்றதால வந்து கன நேரம் குக் பண்ணவும் தேவையில்லை. வெங்காயம் தக்காளி வதக்குறதான் வேலை. இது வந்து டக்குன்னு இந்த கறியோ அல்லது கிரேவியாவோ வச்சிடலாம். புட்டு சோறு இதுக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு இது வந்து உண்மையிலேயே நல்லா இருக்கும். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணாட்டி கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்க. செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லி உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய ஸ்ரீலங்கன் ரெசிபிஸோடு நான் உங்களை அப்கமிங் வீடியோஸில் வந்து மீட் பண்ணுறேன். Take care and thanks for வாட்சிங்.